Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, தனி குடித்தனம். இந்த அம்மாங்க செல்லம் கொடுத்து பசங்களை பொறுப்பு இல்லாமல் வளர்த்துருவாங்க. அவங்களுக்கு கல்யாணமும் பண்ணிடுவாங்க. ஆனால் மருமக வந்து அந்த பையனை எந்த குறையும் சொல்லக்கூடாது. ஆனால் இந்த மருமக தன்னையே கெட்டவளாக்கி ஒரு முடிவு எடுத்திருக்கா. என்னதான் பண்ணியிருக்கா கேட்கலாமா? தனி குடித்தனம். காலை 10 மணி ஆகியும் படுக்கையை விட்டு எழாத கணவன் செல்வமணியிடம் இன்னைக்கும் வேலைக்கு போகலையா என கோபமாக கேட்டாள் மனைவி சுதா. அவள் குரல் கேட்டு எழுந்த செல்வமணி, போகலை, உடம்பெல்லாம் செம வலி என்றான். அவன் சொன்னதை கேட்டு அவளுக்கு இன்னும் கோபம் அதிகமானது. நேத்தும் வேலைக்கு போகல, நண்பர்களோட சேர்ந்து குடிச்சிட்டு ஊரை சுத்திட்டு வந்த, இன்னைக்கும் வேலைக்கு போகலன்னா எப்படி? அதான் சொல்றனே உடம்பெல்லாம் வலிக்குதுன்னு, காதுல விழலையா? ஓஹோ, உடம்பு வலிக்கிற அளவுக்கு ராஜா என்ன வேலைக்கு போய் கிழிச்சாரு? கல்யாணமான இந்த 6 மாசமா நானும் பார்க்கறேன், 2 நாள் வேலைக்கு போற, 4 நாள் சும்மா வீட்டில் இருக்கிற, இப்படி இருந்தா எப்படி? ஏய் போடி என அவனது அம்மா திலகா உள்ளே வந்தாள். ஏமா சுதா, காப்பியில் சர்க்கரை அதிகமாக போட்டிருக்க, டிகாஷனும் கம்மியாக விட்டிருக்க, நல்லாவே இல்லைன்னு அவர் சொன்னார், கொஞ்சம் நல்லா போடக்கூடாதா என்றாள். பாருங்க, எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் போடுவேன், விருப்பம் இருந்தால் குடிக்க சொல்லுங்க, இல்லாட்டி நீங்களே போட்டுக்கோங்க, எதுக்கெடுத்தாலும் இப்படி குறை சொல்ல வேண்டாம் என கணவன் மேல் இருந்த கோபத்தை மாமியாரிடம் காட்டினாள். ஏமா இப்போ நான் என்ன கேட்டுட்டேன் இப்படி கோபப்படுற என்றாள். பின்ன என்ன, எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருக்கணுமா? 2 நாளைக்கு முன்னால அப்படிதான் சாம்பார்ல காரம் அதிகம்னு, நேத்து காலையில சட்னியில உப்பு அதிகம்னு சொன்னீங்க. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், தினம் தினம் ஏதாவது குறை சொல்லிட்டு தான் இருக்கீங்க என்றாள். இருக்கிறது தானே சொல்றேன், தப்பாவோ உண்மைக்கு மாறாவோ ஒன்றும் சொல்லலையே. தவறுவது சகஜம்தான், அதை சொல்லி காட்டணுமா? சண்டை போடுறது நான் இல்லை, நீதான். சாதாரணமாக சொன்னதை பெருசாக்கி இப்படி சண்டையாக்குறது நீதான். நான் சொன்னது கூட உன்னை குற்றம் சொல்லணுங்கிறதுக்கு இல்லை, தப்பை திருத்திக்கிட்டு சரியா செய்யதான். என்னை நீங்க என்ன திருத்துறது? எனக்கும் சமையல் தெரியும். என் அப்பா வீட்டில் நானும் 10 பேருக்கு தினமும் சமைச்சு போட்டவ தான். அப்போ இங்க வேணும்னே பண்றியா? ஆமா, வேணும்னு தான் பண்றேன். போதுமா? சீறினாள் சுதா. திகைத்து போன திலகா மகனிடம், பாத்தியாடா எப்படி வாயாடுறான்னு, இப்போ இவளை அமைதியா இருக்க சொல்ல போறியா இல்லையா? ஆமா, நான் வாயாடிதான், உங்களுக்கு வாயே இல்லை பாருங்க. நான் என் மகன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீ அமைதியாயிரு. நானும் என் புருஷன்கிட்ட தான் பேசுறேன். இருவரும் சரிக்கு சமமாக சண்டை போடுவதை பார்த்து கோபம் உச்சிக்கு ஏறியது செல்வமணிக்கு. அடடா, 2 பேரும் இப்போ அமைதியா இருக்கீங்களா இல்லையா? அம்மா, அவ தான் சின்ன பொண்ணு பேசுறான்னா நீயும் பேசணுமா? சும்மா இருமா. சுதா, பெரியவங்க பேசுறாங்கன்னு நீ தான் விட்டு கொடுத்து போயேன்.
என் மேலேயே பாயுங்க, உங்க அம்மாவை எதுவும் சொல்லாதீங்க, நான் தானே ஏமாந்தவ என்றவள் வேகமாக அங்கிருந்து வெளியேறி மதிய சமையலுக்கான வேலையை ஆரம்பித்தாள். சுதாவுக்கு திருமணமாகி 6 மாதம்தான் ஆகிறது. அவள் கணவன் செல்வமணி கட்டட mesthry, வேலை தெரிந்தவன். அதனாலேயே அவனுக்கு வேலைகள் வந்தபடி இருக்கும். ஆனால் அவன் ஒழுங்காக வேலைக்கு போவதில்லை. 2 நாள் போனால் 4 நாள் போக மாட்டான். உடம்பு வலிக்குது, ரொம்ப களைப்பாயிருக்கு என்று ஏதாவது காரணம் சொல்லி மட்டம் போட்டு விடுவான். வேலை கொடுத்தவர்கள்தான் பாவம், இவன் பின்னால் அலைந்து கொண்டிருப்பர். சுதாவுக்கு பார்க்கவே பாவமாக இருக்கும். அவளும் அவனிடம், வேலை கொடுக்கறவங்கள இப்படி அலைய விடாதீங்க, நீங்க சரியா வேலை செய்வீங்கிற நம்பிக்கையினால தான் வேலை தராங்க, நம்பிக்கை போய்விட்டால் யாரும் வேலை தரமாட்டாங்க என பல முறை சொல்லிவிட்டாள். அவள் பேச்சை அவன் கேட்பதில்லை. செல்வமணியின் அப்பாவும் கட்டட mesthry தான். அவரிடம்தான் அவன் தொழில் கற்றுக்கொண்டான். அவருக்கு 60 வயதாகிறது. இந்த வயதிலும் வேலைக்கு செல்லாமல் ஒரு நாள் கூட வீட்டில் இருந்ததில்லை. தொழில் முக்கியம் என்பார். மாமனாரை பார்க்க அவளுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இருவரும் தனித்தனியாக வேலை செய்கின்றனர். இப்போது அவர்கள் குடியிருக்கும் வீடு, 3 ஏக்கர் நிலம் அனைத்தும் அவர் சம்பாதித்ததுதான். ஒவ்வொரு வாரமும் தினமும் சண்டைதான். பெரும்பாலும் சுதாதான் சண்டைக்கு காரணமாக இருப்பாள். பழியை மாமியார் மேல் போடுவாள். வீட்டிலிருந்த அனைவருக்கும் நிம்மதி போனது. அன்று காலை வேகமாக வந்த சுதா, உங்க அம்மாவை ஒழுங்கா இருக்க சொல்லுங்க. பக்கத்து வீட்டுக்கார அம்மா கிட்ட என் மருமக சரியில்லை, எந்த வேலையும் சுறுசுறுப்பா செய்யறதில்ல. உன் மருமக எப்படி அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு தான் நான் எல்லா வேலையும் செய்யறா, ஆனா இன்னும் கொஞ்சம் கவனமா செய்யணும்னு சொன்னேன். அதை 1க்கு 2ஆ சொல்லி இருக்கா என்றாள் திலகா. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? நான் வேலை ஒழுங்கா செய்யறதில்ல அப்படிங்கிறது தானே அர்த்தம். ஏதோ கடமைக்கு செய்யறேன்னு தானே அர்த்தம். நீயா ஏதாவது முடிவு பண்ணிக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பில்லை, கோபமாக கூறினாள் திலகா. அம்மா, நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா? ஆமா, உன் பொண்டாட்டிய அடக்காத, என்ன அடக்கு, நான் தான் இழுச்ச வாய்ப்பாரு. தலையில் கையை வைத்து உட்கார்ந்து விட்டான் செல்வமணி. கடவுளே, இதென்ன தினம் தினம் பெரிய தலைவலி. வேணாங்க, நான் இந்த வீட்டில் இனிமேலும் ஒன்னா இருக்க விரும்பல, தனி குடித்தனம் போகலாம் வாங்க என சுதா கூறியதும் செல்வமணியும் அவன் அம்மாவும் அதிர்ச்சியுடன் அவளை பார்த்தனர். தனி குடித்தனமா? என்ன உளர்ற என கேட்டான் செல்வமணி. ஆமா, ஒரே வீட்டில் இருந்து தினம் தினம் சண்டை போட்டுக்கிட்டு என்னால் இருக்க முடியாது. தனியா இருந்துடலாம். தனியா வீடு பார்க்கறதா இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா என் அப்பா வீட்டுக்கு போறேன். அதுவும் சரிதான்ப்பா, ஒரே வீட்டிலிருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா தனியா போகலாம், அதான் நல்லது என்றாள் திலகா. 15 நாட்களில் வீடு ஒன்றை வாடகைக்கு பார்த்து செல்வமணியும் சுதாவும் தனி குடித்தனம் போயினர். மகன் மருமகள் மீதிருந்த கோபத்தில் அவர்களை பார்க்க செல்லவில்லை திலகாவும் அவள் கணவனும். ஒரு மாதம் சென்றதும் மகனை பார்க்க வேண்டும் போல் இருந்தது திலகாவுக்கு. கணவனையும் அழைத்தபோது வர மறுத்துவிட்டார். வேணும்னா நீ பார்த்துட்டு வா, எனக்கு வேலை இருக்கு என்றவர், போறப்போ வெறும் கையோட போகாத, பணம் ஏதாவது எடுத்துட்டு போ.
அவனை பற்றி தான் நமக்கு தெரியுமே, பொறுப்பில்லாத பையன், செலவுக்கு என்ன பண்ணுறாங்களோ என வருத்தப்பட்டார். தெரியும், 3000 ரூபாய் எடுத்துட்டு போறேன் என்றாள். பத்திரமா போயிட்டு வா என கூறி வேலைக்கு கிளம்பினார். ஆட்டோ பிடித்த திலகா மகன் வீட்டு வாசலில் இறங்கினாள். கதவு சாத்தியிருக்க மருமகள் சுதா மற்றும் அவளது தோழி பேசுவது கேட்டது. கல்யாணமாகி 6 மாசத்திலேயே தனி குடித்தனம் வந்துட்டியே சுதா, உன் மாமியார் காரணமா என்றாள் தோழி. கதவு தட்ட கையை உயர்த்திய திலகா அமைதியாக நின்றாள். சேச்ச, அவங்க என்னை மருமகளா நினைக்கல, மகளாதான் நினைச்சாங்க, அப்படி பார்த்துக்கிட்டாங்க என்றாள். அப்புறம் ஏண்டி தனி குடித்தனம் வந்த? ஒரு ஆம்பளை கல்யாணமாகிற வரைக்கும் எப்படி வேணும்னாலும் இருக்கலாம், ஆனால் கல்யாணம் ஆயிட்டா பொறுப்புள்ளவனா மாறணும். அதான் அவனுக்கு கௌரவம். அவனை நம்பி அந்த வீட்டுக்கு வாழ வந்த பெண்ணுக்கும் மரியாதை. புருஷன் பொறுப்புள்ளவனா அந்த குடும்பத்துக்கு உபயோகமானவனா இருந்தாதான் வர்ற மனைவி தலை நிமிர்ந்து நடக்க முடியும். என் புருஷன் பொறுப்பில்லாதவரா இருந்தார். மாசத்துல பாதி நாள் வேலைக்கு போக மாட்டார். என் மாமனாருக்கு 60 வயதாகுது. ஓய்வெடுக்க வேண்டிய இந்த வயசுல தினமும் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறார். சம்பாதிக்கிற வயசுல இருக்கிற இவரோ வேலைக்கு போகாம இருந்தார். வீட்டு செலவுகளை அப்பா சம்பாத்தியத்துல பார்த்துக்கலாம்ங்கிற என் புருஷனோட பொறுப்பில்லாத தனமும் காரணம். பணத்துக்கு பிரச்சனை இல்லை ஆனாலும் கஞ்சியா இருந்தாலும் புருஷன் சம்பாத்தியத்துல சாப்பிட்றது தானே ஒரு பெண்ணுக்கு பெருமை. உண்மைதான் சுதா என்றாள் தோழி. நானும் எத்தனையோ முறை சொன்னேன், என் புருஷன் கேட்கலை. யோசிச்சேன், இப்படியே விட்டா பொறுப்பில்லாம சோம்பேறியாகிடுவார். திருத்தணும்னா தனி குடித்தனம் போனாதான் முடியும்னு முடிவெடுத்தேன். தனி குடித்தனம் வந்தா அடுத்தவங்க கையை எதிர்பார்க்க முடியாதுல்ல, சம்பாதிச்சு தானே ஆகணும், வேலைக்கு போய் தானே ஆகணும். இதோ இந்த ஒரு மாசத்துல 15,000 ரூபாய்க்கு மேல சம்பாதிச்சிருக்கார். சுதா சொன்னதை கேட்க கேட்க ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது திலகாவுக்கு. உண்மைதானே, புருஷனை திருத்தத்தான் இப்படி செய்திருக்கிறாளா? மாமியார் மாமனாரிடம் தனி குடித்தனம் போறோம்னு சொல்லி இருந்தா கண்டிப்பா அனுப்பி இருக்க மாட்டாங்க. அதான் வேணும்னே சண்டை போடுற மாதிரி நடிச்சேன். என் மேல வெறுப்பு வர்ற மாதிரி செஞ்சு அவங்க வாயாலேயே தனி குடித்தனம் போக சம்மதிக்க வச்சேன். என்ன வருத்தம்னா என் மாமியாரும் மாமனாரும் என்னை மோசமான குணமுள்ளவள்னு நினைப்பாங்க. ஆனா என்னை சீக்கிரமே புரிஞ்சுப்பாங்க. சுதாவின் குரலில் ஆதங்கம் தெரிந்தது. மருமகள் மீதிருந்த கோபம் அத்தனையும் பஞ்சாக பறந்து அவள் மேல் தனி மதிப்பே வந்தது திலகாவுக்கு. இந்த நேரத்தில் உள்ளே போக வேண்டாம் என்று நினைத்தவள் சத்தம் போடாமல் திரும்பி நடந்தாள். சாயங்காலம் வீட்டுக்கு வந்த கணவர், என்ன திலகா, உன் மகன் வீட்டுக்கு போனியா? எப்படி இருக்காங்க? பணம் கொடுத்தியா என்றார். இல்லை, அது அவங்களுக்கு தேவைப்படாது என்றவளை புரியாமல் பார்த்தார் அவர். என்ன ஃப்ரெண்ட்ஸ், அவளோட கணவரை திருத்துறதுக்காக அவளையே கெட்டவளாக்கிட்டு வெளியில் வந்து அவளோட கணவரை திருத்திட்டா. மாமனாரும் மாமியாரும் ஹாப்பி. எப்படி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த கதை? இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.